சோமாவதி அமாவாசையில் சூரிய கிரகணம். இந்த ராசிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரிய கிரகணத்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள். ஜோதிட சாஸ்திரப்படி கிரகணத்தின் போது சூரியன் ராகுவால் பாதிக்கப்படுகிறது. இதனால் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறது. இதனால் 12 ராசிகளில் சில ராசிகளுக்கு அதன் தாக்கம் ஏற்படும். அப்படி சூரிய கிரகணத்தால் அதிக தாக்கம் ஏற்படும் ராசிக்காரர்கள். சூரிய கிரகணத்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள். கும்பம். இந்த சூரிய கிரகணத்தால் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில தடைகள் காணப்படும். கிரகணத்தின் தாக்கத்தால் வேலையில் பல சிக்கல்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபத்தில் சரிவு உண்டாகும். இந்த நேரத்தில் பண நஷ்டம் அதிகமாக ஏற்படும். இந்த சூரிய கிரகணத்தால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மிதுனம். சோமாவதி அமாவாசையில் நிகழும் சூரிய கிரகணத்தால் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை பார்த்து செலவு செய்ய வேண்டும். பண விஷயங்களில் தொடங்கி வாகனம் ஓட்டுவது வரை அனைத்திலும் கவனம் தேவை. இந்த கிரகணத்தால் கடன் வாங்கும் சூழல் உண்டாகும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் சில சண்டைகளும் கருத்து வேறுபாடுகளும் காணப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். விருச்சிகம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் மன அழுத்தம் ஏற்படும். சூரிய கிரகணத்தின் காரணமாக தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதும் நல்லது. இருக்கும் வேலையை விடாமல் பார்த்து கொள்வது நல்லது. உடல் நலத்தை பராமரிப்பது மிகவும் அவசியம். கடகம். இந்த சோமாவதி அமாவாசை நாளில் நிகழும் சூரிய கிரகணத்தால் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் நினைப்பது நடக்காமல் போகலாம். இந்த நேரத்தில் மனம் தளராமல் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் சிக்கல்கள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. பணம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த கிரகண நேரத்தில் மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது.